Hi friends, welcome to sheeja lifestyle. நேற்றுக்கு நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேங்க. அதில் நான் சொல்லியிருந்தேன், நான் நாளைக்கு ஒரு லாங் வீடியோ போடுவேன். என்னோடய ரோஸ் செடிங்களுக்கெல்லாம் நான் என்ன உரம் இப்போ நான் கொடுத்தேங்கிறத, நான் ஒரு இவ்வளோ நிறைய பூ பூக்குது, இப்போ என் மாடி தோட்டத்தில் கொஞ்சம் பூக்கள் எல்லாம் நிறைய பூத்துக்கிட்டு இருக்கு. இப்போ உரம் கொடுத்து அது என்ன ரிசல்ட்டுங்கிறத காமிக்கிறதுக்கு வேண்டி நாளைக்கு ஒரு வீடியோ போடுவேன்னு சொன்னேன். அந்த வீடியோ தாங்க இது. கொஞ்ச நாள் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குங்க. அந்த மழை மழை பெஞ்சதுனால என்னால் உரம் கொடுக்க முடியல. மழை தண்ணியினாலேயும் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நான் உரம் நிறைய நாள் ஆச்சே கொடுக்கக்குன்னு சொல்லிட்டு இப்போ கொடுத்த உரம் தான் நான் உங்கள்கிட்ட நான் காமிக்க போகிறேன். இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் வர பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வேண்டி நான் இந்த வேஸ்ட்டான டப்பாக்களெல்லாம் நான் சேர்த்து வச்சுக்குவேங்க. இந்த நன்னாரி சர்பத்து டப்பா இதெல்லாம் நான் சேர்த்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது வெயில் காலத்துலலாம் நான் வாங்கினது. இதே மாதிரி டப்பாக்களை நிறைய சேர்த்து வச்சுக்கிட்டு தான் இந்த உரம் த தயாரிக்கிறது. ஃபஸ்ட்டு இந்த டப்பாக்க மேல் சைடை நம்ம கொஞ்சமாக வெட்டி எடுத்துக்கிடணுங்க. இதை முக்கால்வாசி வெட்டிட்டு காவாசி அப்படியே விட்டுக்கணும். அப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணி போட்டுக்கிட்டு அதை மூடி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்படி தான் நான் எல்லா டப்பாவும் வெட்டி எடுத்துக்கிறேங்க. இதுக்குன்னு தனியாக நான் கேஸ் பற்ற வைக்கிறது இல்லை. ஏதாவது சமையல் பண்ணிகிட்டு இருக்க டைம் அந்த டைம் நான் கட் பண்ணி எடுத்துக்குவேன். இதே மாதிரி தான் நான் மாடி தோட்டத்தில் எந்த டப்பா ஓட்டை போடணுன்னாலும் சரி, அதை கட் பண்ணணுன்னாலும் சரி, சமையல் ஒரு சைடோடி நடந்துகிட்டு இருக்கோம், அதுக்கு சைடிலோடி நான் வெட்டிக்கிட்டு இருப்பேன். இதுக்குன்னு தனி ஒரு கத்தி வச்சுக்குவேங்க. வேஸ்ட்டான கத்தியாக தான் வச்சுக்குவேன் அதை வெட்டுறதுக்கெல்லாம். அதை வெட்டிக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்குவேன். அந்த டைம் எடுத்து வெட்டிக்குவேன், அதை தனியாக எடுத்து வச்சுக்குவேன், பத்திரமா வச்சுக்குவேன். ஏன்னா இது இந்த டப்பா வெட்டுறதுக்குன்னே ஒரு கத்தி. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டப்பாவையும் நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன். வெட்டி எடுத்து நான் ஒன்றும் இல்லைங்க, நான் இது என்ன உரம் தயாரிக்கிறேன்னா காய்கறி வேஸ்ட்டுங்க தான். மழை காலத்தில் நம்மளால் காய வைக்க முடியாது. காய வைக்க முடியாதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா காய்கறி வேஸ்ட்டுங்களெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தேங்க. அதை சேர்த்து வச்சுக்கிட்டு தான் அது லாஸ்ட்டு எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் அதோட மூடியை திறந்துட்டு ஒரு ரோஸ் பாட்டுக்கு மூடில் நான் ஊனி வச்சுருவேன். அப்படி உரங்கெல்லாம் கொஞ்சம் மக்கிருச்சு, பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் இறுகி போய் கீழே போயிருச்சு. அதோட லிக்விடு நம்ம அந்த செடி பாட்டில் போயிட்டு போயிட்டு அது உரமாக எடுத்துக்குவோங்க. இதுக்கு கூட மொத்தமாக போகாது, அது ஒன்று ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு அப்படி வச்சு போயிட்டே இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் ஆகிற டைம் அது மிக்ஸ் ஆகி செடிங்களுக்கு உரமாயிரும். இதே மாதிரி காய்கறி வேஸ்ட்டுங்களை நீங்களும் இந்த மழை காலத்தில் காய வைக்க முடியலன்னா இதே மாதிரி டப்பாவில் போட்டு நீங்கள் ஒவ்வொரு செடி பாட்டில் வச்சு விட்ருங்க. பாருங்களேன், ஒவ்வொரு செடியில் நல்லா அழகாட்டெல்லாம் திளில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நான் அந்த பாட்டில் வச்சுருந்தா நான் எடுத்து உங்களுக்கு காமிச்சு தர்றது. திரும்ப அந்த பாட்டில் நான் ஊனி வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே நான் காய்கறி வேஸ்ட்டுங்களை தான் போட போகிறேன். இந்த ரோஸில் எவ்வளோ திளில் அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்களேன். இந்த ரோஸை நான் காமிச்சு தரேன் பாருங்கள். அவ்வளோக்கு நல்லா திளில் எடுத்துருக்குங்க. இப்போ நான் காய்கறி வேஸ்ட்டுங்களை தான் போட்டிருக்கேன். நான் போட்டுட்டோ தொலியெல்லாம் நான் பீல் பண்ணதான் எல்லாத்தையும் போட்டு அடைச்சிக்கிட்டு இருக்கேன். அடைச்சி வச்சிருவேன். இப்படி போட்டுக்கிட்டு அடைச்சி விட்டுருவேன். இதுக்கு இது அப்படியே இருந்து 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 லாஸ்ட்டாக ட்ரை ஆகி வந்துருங்க. அதையும் நமக்கு ஒரு ஒரு உரமாயிட்டு அதுக்கு மூட்டில் அப்படியே தட்டி விட்டுறலாம். இந்த ரோஸை பாருங்களேன் எவ்வளோ அழகாக திளில் எடுத்திருக்குன்னு. இதுக்கு முன்னாடி அந்த டப்பாவில் நான் வச்சுருந்தது தான். பாருங்கள் எவ்வளோ அழகான ஃப்ரெஷ்ஷான திளிலாக எடுத்து வச்சுருக்கு பாருங்களேன். இது நான் நான் இந்த கிரேப்ஸ் பாட்டில் வச்சு நிறைய நாள் ஆயிடுச்சு. அதோட உரம் எல்லாம் காஞ்சி போயிருக்கும். இப்போ அதை எடுத்துக்கிட்டு நான் வேற ஒரு நாள் நான் ஊனி வைக்கிறேன். வேற ஒரு டப்பாவை நான் ஊனி வச்சுட்டேன். அந்த உரம் எல்லாம் காஞ்சி கீழே போயிருக்கு பாருங்களேன். அதை நான் தட்டி காமிச்சு தாரேன். அதுவும் ஒரு கம்போஸ்ட் மாதிரி தான் இருக்குது. அதை நான் அதுக்கு மூட்டில் போட்டு விட்டுருவேங்க.
இப்படி உரம் கொடுத்துதாங்க என் மாடி தோட்டத்துல எல்லாம் இவ்வளோ அழகான பூக்களும் பூக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கும் போட்டு விட்டுறணுங்க. ஏன்னா பங் பங்கஸ் வரும், அந்த இலைங்கெல்லாம் ஒரு மாதிரி கருப்பாயிட்டெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதனால நான் கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கும் இதுக்கு கூட இது போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வே வேப்ப புண்ணாக்கும் தூவி விட்டுருவேங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக தில்லில் எடுத்து வந்துட்டு இருக்கு. இந்த கிரேப்ஸில் ஒரு மாற்றம் வந்திருக்குங்க. இந்த உரையெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன் இந்த கிரேப்ஸில் ஒரு மாற்றம் வந்ததை. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வேணும்னு என் வீடியோவை நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்க பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends.